மென்ஷன் பண்ணுங்க சார், மென்ஷன் பண்ணுங்க. 1500 rupees profit, 1K profit, 5K profit, super super, ultimate ultimate, 2K profit, 4K profit, super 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 super, 2K profit, 6K profit, ultimate ultimate ultimate, 900 profit, 2400 rupees profit, super super. நன்றி சார், நன்றி. 3K profit, 15 points profit, super. 1200 rupees profit, 2000 profit, 11K profit, thank you sir. 1000 rupees profit, 2500 rupees profit, 5K profit, 4000 rupees profit, super. 740 rupees profit, 4K profit, thank you so much. 300 rupees profit, 3000 rupees profit, 3400 rupees profit, thank you, thank you. 5000 profit, 3800 rupees profit, okay, 10K profits, okay, 15K profit, 2500 rupees profit. தலைவா வாழ்க, super, thank you sir, thank you, நன்றி. பிரபசக்தி நன்றி சொல்லுங்க சார், பிரபசக்தி நன்றி சொல்லுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே, அவர் இல்லைன்னா நம்ம எதுவுமே கிடையாது. 2500 ரூபா ப்ராஃபிட், குருவே சரணம், thank you so much sir. 5K profit, 1K profit, super super. The first day 4500 rupees profit, thank you sir. Sir நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், ப்ராஃபிட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கான விஷயங்களை பார்த்துக்குங்க ப்ளீஸ். நீங்கள் தக்க வைக்குங்க. ப்ராஃபிட்டை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் லாக் பண்ணுங்க, டெய்லியுமே விட்ரால் பண்ணுங்க. வாழ்க்கையில கொஞ்சமாவது முன்னேறதுக்கான வாய்ப்புகள் பாருங்க. டெய்லியுமே கிரீன், டெய்லியுமே கிரீன், அல்டிமேட்டான கிரீன் போயிட்டு இருக்கு. இதை விட வேற என்ன சார் வேணும்? இதை விட வேற என்ன வேணும் வாழ்க்கையில? லைவ்ல பாருங்க, மக்களோட சந்தோஷத்தை பாருங்க. இத்தனை நாளா இழந்து தவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த வரையும் டார்கெட் போகும், இது வரையும் என்ட்ரி லெவல் போகும்னு பர்ஃபெக்டா அடிச்சு சொல்றேன். நான் என்ட்ரி லெவலில் சொல்றேன், எக்ஸிட் லெவலில் சொல்றேன். நீங்க மட்டும் சொல்லல, நான் என்ட்ரி கொடுத்தும் காட்டுறேன். இதுதான் மிகப்பெரிய அல்டிமேட். எந்த ட்ரேடரும் ட்ரேடிங் பண்றது கிடையாது, அவங்க கோர்சஸ் கிளாஸஸ் தான் வைக்கிறாங்க. நான் பொறுத்தவரையும் உங்களோட சேர்ந்து டிராவல் பண்றேன். நீங்க என்ன ரிஸ்க் எடுக்கிறீங்க அதே ரிஸ்க் தான் நான் எடுக்கிறேன். நீங்க என்ன ரிவார்டு எடுக்கிறீங்க அதே ரிவார்ட்ஸ் தான் நான் எடுக்கிறேன். அத்தனை பார்ட்ஸ் தான் நான் கேட்சும் பண்றேன். இது எல்லாமே யூனிவர்ஸோடைய ஆற்றல் தான், பேராற்றல். அதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. இதோட முடிஞ்சிச்சா? தயவு செய்து நான் சொல்றேன், கில் சுவிட்சை டன்ல ஆன் பண்ணிட்டு வேற வேலை பாருங்க. நிறைய பேர் தன் ட்ரேடிங் அக்கௌண்ட் இல்லை சார் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி. சார் நான் சொல்லிட்டேன், பிராண்ட் is brand. தயவு செஞ்சு நான் சொல்றேன், எத்தனை பேர் இக்னோர் பண்றீங்களோ இக்னோர் பண்ணிக்கங்க, don't worry. அது வந்து எனக்கு கவலையே கிடையாது. ஏன்னா ஒரு தடவை தான் சொல்ல முடியும், மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லிட்டே இருந்தனாக்கா திருத்த முடியாது. திருந்தவங்க ஒரு பார்வையிலே திருந்திடுவாங்க, இல்லை அப்படின்னாக்கா அவங்கள திருத்தவே முடியாது. நான் சொன்னேன் இல்லையா, டார்கெட்டும் கிடைக்கும், என்ட்ரி லெவலும் கிடைக்கும். தயவு செஞ்சு தன் ட்ரேடிங் அக்கௌண்ட் என்னுடைய ரெஃபரல் மூலம் ஓப்பன் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு. பிராண்டா இருங்க, என்னைக்குமே பிராண்டா இருங்க. சார் டெய்லியுமே ஒரு 1000 ருபீஸ் எடுத்தா கூட என்ன சார் இருக்கு? நான் சொல்றேன், டெய்லியுமே கிரீன் 1000 ருபீஸ் லாக் பண்ணுங்க. 22 டேஸ் ட்ரேடிங்ல 22,000.
சார் அருமையாக பண்ணலாம். அதே கேபிட்டல் வச்சு தான். நீங்கள் கேபிட்டல் பிக் சைஸாக வச்சீங்கன்னா அது 1 lakh profits, 10K profit, 50K profit, 50K 50,000 profit, 80,000 profit எடுக்க முடியும். ஸ்கேல்பிங்ல 5 to 10 பாயிண்ட்ஸ்ல கேட்ச் பண்ணும் சார். அழகாக மூவ் பண்ணிருக்கேன், அழகாக மூவ் பண்ணிருக்கிற சார்ட்ல இருந்து இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும்? சூப்பரான பிரீமியம் மூமெண்டம் லைவ்ல நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன், லைவ்ல நானும் செஞ்சுட்டு இருக்கேன். அப்ப நீங்க ஏன் பயப்படணும்? உங்க கையை பிடிக்கிறது நான் தயார், என் கையை பிடிக்கிறது நீங்க தயாரா? அவ்வளவுதான். ஓகே, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க அதை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. Okay, super super. Thank you for universe scalping super star Raj bro. வாழ்க, எல்லா புகழும் கடவுளுக்கு. நன்றி சார், நன்றி. கரெக்ட், கரெக்டுமா, கரெக்ட். பரவாயில்ல, பண்ணுங்க. Side income super. Meenu super. Then open பண்றோம் ப்ரோ உங்க லிங்க் மூலமா. சார் எப்படி இருக்குன்னு தெரியல, நான் சொல்றேன், பிலீவ் பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இதுக்கு மேல சந்தேகப்படுற செட்டா மனுஷனா பொறுத்தா சந்தேகம் இருக்கு இல்லையா? என்னதான் செஞ்சாலையும் என்ன சொல்லுவாங்க, பாம்பு கடிக்காம போகும். ஆனா பாம்பு என்ன பண்ணுவோம், கடிக்குது இல்லைன்னு கொம்பை விட்டு ஆட்டும். புரியுதுங்களா? அதை விட்டு ஆட்டம் என்ன செய்யும்? ஓவர் ட்ரேடிங் பண்ணா என்ன பண்ணும்? கடிக்கு தான் கடிக்கும். கம்பை வச்சு வாயில குத்துனா பாம்பு கடிக்கு தான் கடிக்கும். அதாவது எந்த ட்ரேடிங் அக்கௌண்டா இருந்தாலும் சரி, நான் ட்ரேடிங் யூஸ் பண்றது தன் தான். இதுதான் பெஸ்டான ஸ்கேல்பிங்னு சொல்றேன். நான் பண்ணக்கூடிய ஸ்கேல்பிங் பெஸ்ட். யூஸ் பண்ணிங்க, பயன்பெறுங்கன்றேன். என்னோட டிஸ்கிரிப்ஷன் மூலம் ஓப்பன், என்னுடைய ரெஃபர் மூலம் ஓப்பன் பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு பாருங்க. வீடியோ கீழே போங்க, எந்த வீடியோ கீழே போங்க, எங்கேயுமே தேட வேணாம். என்னோட வீடியோ கீழே போங்க, எந்த வீடியோ கீழே போங்க, தன்னு இருக்கும். நீங்க அதை கிளிக் பண்ணிட்டு நீங்க அதை ஜாயின் பண்ணிங்க. ஓகே, சூப்பர் அல்டிமேட்டா இருக்கும். Then always master then bro. Recently receiving then super trade kit. Super super. 600 profits. Thank you bro, support for you. உங்களை மாதிரி அனலைசிஸ், உங்களை மாதிரி அனலைசிஸும் செய்ய கற்றுக்கணும். கிளாஸ் எடுக்க ப்ளீஸ் சார். கிளாஸ் எடுக்க மாட்டேன் சார், வேல்யூவேஷன் தெரியல. துரோகிகள் தான் அதிகம், துரோகிகள் தான் அதிகம். கிளாஸஸ்னா நான் டைம் எல்லாம் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க, அவ்வளோதான். இனிமேல் நல்லா செய்யற மாதிரி இல்லை. எவ்வளோதான் நம்ம நல்லா செஞ்சாலையும் என்ன சொல்றாங்க, அதான் சொல்றேன், குச்சை விட்டு ஆட்டி பாம்பு கடிக்குதா இல்லையா, போங்க முதல்ல வாயில விடுங்க, கடிக்கும். நம்ம நல்லது எவ்வளோ சொன்னாலும் சரி சரி, எவன் ஃப்ராடு பையன் எவன் நல்ல பையன் தெரியல சார். நம்மளோட கண்டனை தேடி நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க யூடியூப்ல. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டதை ஏறிட்டு இருக்கு. நல்ல விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன், டெய்லியுமே ஸ்கால்பிங் பண்ணி காட்டிட்டு இருக்கேன். என்ட்ரி லெவலில் சொல்றேன், எக்ஸிட் லெவலில் சொல்றேன். எவனை காது கொடுத்து கேட்கறதுக்கு தயாராக இல்லை. என்ன பண்றது, விதி வலியது. Okay, thank you so much. இன்னைக்கு பண்ணதை ப்ராஃபிட் பண்ணதை விட்ரால் பண்ணி வாழ்க்கையில என்ஜாய் பண்ணுங்க. டெய்லியுமே கிரீன் என்ற விஷயங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்க, உங்க ரிலேட்டிவ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் இழந்து தவிச்சிருப்பாங்க, அந்த விஷயங்களை பண்ணுங்க.
Okay, thank you sir. நிறைய பேர் ரெஃபர் பண்ணுங்க சார். ஏன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க சார், வாழ்க்கையில கஷ்டப்பட்ட படா பாடுபட்டு இருக்காங்க. ஸ்டாக் மார்க்கெட் நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு சின்ன ஒரு வழிகாட்டுகளா இருக்கு இல்லையா? எல்லாரும் ஒரு மாதிரி இல்லை சார். நீங்க எந்த மாதிரி எனக்கு தெரியாது இல்லையா ப்ரோ? நான் உங்களை நேரில் பார்த்தது கிடையாது சார். எந்த விஷயங்களும் சரி, எல்லாமே என்கிட்ட வந்தவங்க ஏமாத்தினவங்க எல்லாமே, நான் ஏழை வீட்டு பையன், நான் ரொம்ப ஆனஸ்டானவன், நான் ரொம்ப நேர்மையானவன் சொல்லி தான் என்னை ஏமாத்தினான். நான் நிறைய ஏமாந்து ஏமாந்து அடி வாங்கியிருக்கேன். இனிமேல் அந்த விஷயத்தை நான் செய்யற மாதிரி இல்லை. எல்லாமே யூடியூப்லேயே கிடைக்கும். யூடியூப்ல பார்த்துங்க, கத்துங்க, அவ்வளவுதான். Thank you so much. Bye bye. நாளைக்கு மீட் பண்ணலாம், மண்டே. Thank you. இப்போ பாருங்க, நான் சொன்ன மாதிரி கேண்டஸ்டிக் ஆகப்பட்டது பாருங்க. 1 1 1 111லேருந்து டேரெக்டாக 133 அடிக்குன்னு சொன்னேன். போயிட்டு இருக்கா கேண்டஸ்டிக் பாருங்க. என்ட்ரி லெவலும் பர்ஃபெக்டாக இருக்கும், எக்ஸிட் லெவலாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். 25,288 லெவலாக தொடுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தொடர்றதுக்கு போயிட்டு இருக்கு. ஒரே 2 பாயிண்ட்ஸ் தான் இருக்கு பாருங்க, தொட்டாச்சு. டார்கெட் ஹிட்டா சார்? டெய்லியுமே என்ட்ரி எக்ஸிட் சொல்கிறேன் சார். 1011லேருந்து 133 வரையும் போகும்னு சொல்கிறேன். கரெக்டாக டார்கெட் ஹிட்டா அடிச்சிச்சா? இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? ஸ்கேல்பிங் ரியாலிட்டியோட காட்டிட்டு இருக்கேன், ரியாலிட்டியோட பண்ணிட்டு இருக்கேன். எத்தனை பேர் ட்ரேடிங்கே பண்ணாம அவங்களோட கிளாஸஸையும் அவங்களுடைய வெபினார்ஸையும் செல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ட்ரேடிங்கே பண்ணதில்லை, உங்களை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் அவேர்னஸோடு இருங்க. நல்ல ட்ரேடரை கண்டுபிடிங்க. இவங்க தான் ட்ரேடர்ன்றதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுங்க. என்னோட ஸ்ட்ராட்டஜி மேலே அந்த அளவுக்கான பிலீவ்னஸ், என்னோட ஸ்ட்ராட்டஜியை பல லட்சம் தடவை பல கோடி தடவை நான் இதில் நான் அப்ளை பண்ணி பார்த்துட்டு அதில் நான் வின்னிங் ரேஷியோ இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். முதல்ல நான் சொல்லவே மாட்டேன், நான் முதல்ல செஞ்சு காட்டுவேன். ஓகேங்களா? எல்லாருமே சொல்கிறவங்க யாருமே செய்கிறவங்க கிடையாது. எல்லா யூடியூப் சேனலும் போய் பாருங்க, ஒரு யூடியூபராவது அவங்க ட்ரேட் பண்ணுறாங்களான்றது. நான் மட்டும் தான் ட்ரேட் பண்ணி காட்டிட்டு இருக்கேன், வேற யாருமே ஸ்கேல்பிங் பண்ணி காட்டுறது கிடையாது. இன்னைக்கு profit and video loss video ஏன் போட மாட்டேன்றீங்க சார் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி சார். அதனால நிறைய பிரச்சனை வருது, நிறைய பேர் பிரச்சனை வருது, நிறைய என்ன பிளைம் பண்றாங்க. அது இல்லாமல் நிறைய பேர் யூடியூபர்ஸ் என்ன டைரக்டாவே மிரட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. அதனால வேண்டாம் சார், அது தேவையில்லை. அந்த மண்டைக்குள்ள போட்டுட்டு நான் ட்ரேடிங் பண்ண முடியாது. ஏன்னா திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அப்போ அவங்கள திருத்த முடியாது. அப்போ நம்ம தான் திருந்திக்க, நம்ம தான் உஷாரா இருக்கணும். கேண்டஸ்டிக் ஆகப்படுது எல்லா கேண்டஸ்டிக் ஆகப்பட்டு உங்ககிட்ட பேசும், எது வரையும் போகும், நான் இது வரையும் தான் போவேன் அப்படின்னு உங்ககிட்ட பேசும். அதை நீங்க ஃபீல் பண்ணுங்க, அதனோட லாங்குவேஜை நீங்க புரிஞ்சுக்க நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது நெக்ஸ்ட் ஐகோட சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்படிதான் மார்க்கெட் மூவ் பண்ணும், இந்த மாதிரி தான் டார்கெட்ஸ் ஃபிக்ஸ் பண்றேன். என்னுடைய டேட்டாஸ் அனலிஸும் என்னுடைய கரெக்டான ஸ்ட்ராட்டஜியோடய வந்தால் மட்டும் தான் நான் பண்ணுவேன். லைக் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க bro. Thank you so much.